Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து முட்டை தொக்கு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாதம் வெரைட்டி ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சாறு பல் சின்ன பூண்டு வந்து பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். லைட்டாக அது ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நாலு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா வந்து ஒன்று, காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒன்றோ ரெண்டோ கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு வெங்காயத்தோட வந்து நிறம் வந்து நல்லா மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக ப்ரௌனாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ப்ரௌன் ஆகாமல் லைட்டாக ப்ரௌனாக இருக்கும் வதக்கி விட்டு எடுத்துடலாம். சீக்கிரமாக வதங்குறதுக்காக இந்த டைமில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாக நமக்கு வெங்காயம் வந்து வதங்கி வரும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே இன்னொரு பக்கம் நம்ம முட்டையை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். முட்டையை வந்து நான் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு எட்டு முட்டை எடுத்திருக்கேன். இதில் உள்ள மஞ்சக்கருவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு வேலை வெளியே இருக்க அந்த வெள்ளை பீஸை மட்டும் நம்ம பொடியாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு தட்டிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம தட்டிட்டு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நாலு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டு எடுத்துடலாம். நாலு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா மசாலா பொருள் வந்து சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் வந்து அரை டீஸ்பூன், கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து ஒரு நல்லா கொதிக்க வச்சிடலாம். பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வேக வச்சுருக்க கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முட்டை, அதோட வெள்ளைக்கருவு மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மஞ்சக்கரு வந்து நம்ம கடைசியாக சேர்த்தா போதும்.
வெள்ளைக்கருவை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். அப்போ தான் அதில் உப்பு காரம் எல்லாமே அதுலேயும் சேர்ந்து வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, நம்ம லாஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்க அந்த கருகு, அந்த மஞ்சள் கரு இதையும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுட சுட இதை பரிமாறலாம். இது வந்து வெரைட்டி சா ரைஸோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக, சாம்பார் சாதத்துக்கும் இது சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து செஞ்சு டேஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, thank you for வாட்சிங்.